ஹாய் ஹலோ வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து என்ன வீடியோ போட போகிறேன்னா, இங்கே பாருங்கள், முடியை பற்றி தான் நான் இப்போ வீடியோ போட போகிறேன். முடி எல்லாருக்கும் கொட்டுதில்ல, இந்த மாதிரி முடி வந்து லாங்காக இங்கே பாருங்கள், தெரியுதா? ஃபுல்லாக லாங்காக இந்த மாதிரி நெருக்க இங்கே பாருங்கள், சைனிங்காக இருக்குது பாருங்கள். முடி முதல்ல நெருக்க இருக்கிறத விட எப்படி ஒரு சைனிங்காக இருக்குது பாருங்கள். தெரியுதா வீடியோவில் கிளியராக? இந்த மாதிரி அடர்த்தியான முடி வளர்கிறதுக்கு தான் நான் இப்போ இந்த எண்ணெய் வந்து நான் இப்போ காய்ச்ச போகிறேன். அது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வீடியோவில் காமிக்கிறேன், எண்ணெய்லாம் போட்டு காய்ச்சிறேன்னு. ஃபஸ்ட்டு நாங்கள் இந்த எண்ணெய் தான் தேய்க்கிறோங்கிறதுக்காக தான் உங்களுக்கு முடியை காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா வந்து வேர்க்காலெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், தெரியுதா? இந்த மாதிரி முடி அடர்த்தியாக அதே மாதிரி கருப்பாக வளர்கிறதுக்கு தான் இந்த எண்ணெய். நான் லாங்கில் வச்சு எடுக்கிறேன், தெரியுதா? ஓகே, அடுத்தது வந்து இப்போ எண்ணெய் காய்ச்சறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெய் தான் நான் காய்ச்ச போகிறேன். வீட்டிலே வந்து மருதாணி, இது வந்து மருதாணி வீட்டில் உள்ளது. அப்புறம் வந்து செம்பருத்தி இலை, இது வந்து ஒத்த செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி கிடையாது, ஒத்த செம்பருத்தியோட இலை இது. இது வந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக கொஞ்சம் உருவி வச்சுருக்கேன். இப்போ தேங்காய் எண்ணெய் இது பாருங்கள், இது செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் இருக்குது பாருங்கள். இது வந்து 5 லிட்டர் போல் இருக்குது. நான் அதில் கொஞ்சம் தான் இப்போ போட்டு ஒரு 2 லிட்டர் போல் போட்டு காய்ச்சி காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நான் வந்து எல்லா இலையுமே இங்கே பாருங்கள், மருதாணி, அப்புறம் செம்பருத்தி, இது வந்து கருவேப்பிலை எல்லாத்தையுமே வந்து நான் ஒன்றா இந்த பாருங்கள் மிக்சியில் போட்டு இந்த அளவுக்கு சுற்றி வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் சீக்கிரம் வந்து அதில் இருக்க எசன்ஸ் வந்து அதில் இறங்கிக்கும். அதுக்காக தான் நம்ம காய்ச்சி முடிக்கிறப்போ எண்ணெய் வந்து பச்சை கலராக மாறிடும். இப்போ நம்ம வந்து எண்ணெய் எடுத்து அதில் சேர்த்துடலாம். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாயில் நம்ம வந்து எண்ணெயை சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு நிதானமாக நான் ஒரு 2 லிட்டர் அளவுக்கு ஊற்றிருக்கேன். பெரிய கடாய் தான் இது. 2 லிட்டர் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். மீதி எண்ணெய் இதிலே இருக்குது. இப்போ நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ நம்ம பற்ற வச்ச உடனேயே நம்ம இதை போட்டுடலாம். ஒன்றும் காயணும்னு அவசியம் இல்லை. காஞ்ச பிறகு போட்டிங்கன்னா படபடன்னு வெடிக்கும். நம்ம பற்ற வச்ச உடனேயே நம்ம அரைச்சி வச்ச இலைகளை இதில் சேர்த்துடலாம்.
இது வந்து அவ்வளோ நல்ல முடி வளர்ச்சிக்கு அவ்வளோ நல்லது இது. அதுக்கு முன்னாடியெல்லாம் நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இப்படி தான் அம்மா வந்து செஞ்சு கொடுப்பாங்க அந்த எண்ணெய். இதில் என்ன வெட்டி வேர் லாஸ்ட்டாக காய்ச்சி முடிச்சுட்டு ஊற்றி வச்சுட்டு ஒரு பாட்டிலில் அதில் வெட்டி வேரையும் போட்டு வைப்பாங்க. நல்லா வாசனையாகவும் இருக்கும் எண்ணெய். முடி நல்லா திக்காக வளரும், சீக்கிரத்தில் நரை விழாது, கொட்டுறது எல்லாமே வந்து குறைஞ்சிரும். முடி வந்து செம்படையாக இருக்காது, நல்ல ஒரு கரு கருன்னு இருக்கும் முடி. நம்ம இப்படியே ஒரு கரண்டியை வச்சு தொலாவி கொடுத்துட்டே இருக்க வேண்டியதான். நீங்கள் நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு போட்டிங்கன்னா ரொம்ப பொட பொடன்னு வெடிக்கும், வந்து போடவே முடியாது அதில். அதனால தான் நான் வந்து இப்போயே போட்டோன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக காஞ்சிக்கும். யார் எண்ணெய் வீட்டில் காய்ச்சினிங்கனாலும் இந்த மாதிரி முன்னாடியே போட்டுருங்க. நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு போட்டிங்கன்னா வெடிக்கிறது, அதாவது படபடன்னு வெடிக்கும், ரொம்ப எதுவும் ஆகாது. நம்ம இப்போ கருவேப்பிலையெல்லாம் எண்ணெயில் போட்டால் எப்படி இதாகுது அந்த மாதிரி ஆகும். அதுக்கு தான் நம்ம முன்னாடியே இப்படி போட்டுட்டு இப்படியே கிளறி கொடுத்துட்டே இருக்க வேண்டியதான். நல்லா இந்த இது வந்து கருப்பு கலராகவே மாறிடும். அப்படியே நல்லா ஒரு புகை வந்து இதில் இருக்க எசன்ஸ் பூரா அதில் இறங்கிடும். அதுக்கு பிறகு நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டு அதில் வெட்டி வேறு என்னென்ன சேர்க்கணும்னு சொல்கிறேன் உங்களுக்கு. முடி வந்து சூப்பராக திக்காக வளரும். ரெண்டாவது வந்து டேண்ட்ரஃப் இருக்காது. கருப்பான முடி மெயினாக இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா செம்பட்டை கலரில் இருக்குது, கருப்பாக இருக்கும் முடி கரு கருன்னு. இப்போ பாருங்கள், லைட்டாக பபுள்ஸ் வர ஆரம்பிக்குது. இந்த ஓரத்துலலாம் பாருங்கள், அப்படியே எண்ணெய் காய ஆரம்பிக்குது. நான் இப்போ உங்களுக்கு கட் பண்ணி தான் எடுத்தேன். ஒரு 5 நிமிஷம் ஆகிட்டு நான் போட்டு கட் பண்ணி தான் எடுக்கிறேன். ஏன்னா ஃபுல்லாக நான் இதை காமிச்சிட்டே இருந்தேன்னா ரொம்ப லாங்காக போகும் வீடியோ. அதனால தான் குயிக்காக எப்படி போடணும்னு பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் இருக்க செம்பருத்தி, கருவேப்பிலை, மருதாணி இதை ஒவ்வொரு கைப்பிடி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா காய வச்சுட்டு கடைசியாக எண்ணெயை நல்லா ஆற வச்சு ஒரு வெள்ளை துணியில் வச்சு வடிகட்டிக்கணும். வடிகட்டி எடுக்கும்போது எண்ணெயோட கலர் இங்கே பாருங்கள், இப்போயே உங்களுக்கு தெரியுதா பச்சை கலராக மாறிட்டு எண்ணெய் நல்ல ஒரு கரும்பச்சையாக இருக்கும் அந்த எண்ணெய். இதை நீங்கள் நல்லா வந்து நீங்கள் டெய்லி வெளியில் போகிறவங்கன்னா நீங்கள் டெய்லி தேய்க்க தேவையில்லை எண்ணெயை. நீங்கள் லைட்டாக தடவுனீங்கனாலும் நல்ல ஒரு வழவழப்பாக இருக்கும் முடி. எதனால் சொல்கிறேன்னா, இந்த செம்பருத்தி போடுறோம் பார்த்தீங்களா, அது வந்து உங்களுக்கு கண்டிஷனர் போடுற மாதிரி அது நல்லா ஒரு வழவழன்னு இருக்கும். தலையில் கை வச்சு பார்த்திங்கன்னா வழவழப்பாக இருக்கும். முடி நல்லா உதிராது, கொட்டாது, நுணுங்கி போகாது. மெயினாக வந்து பிள்ளைங்களுக்கு இப்போ முடி வந்து நுணுங்கி நுணுங்கி கொட்டுது பார்த்தீங்களா, அதெல்லாம் இருக்காது. இந்த மெத்தடில் செய்யுங்க. இங்கே பாருங்கள், நான் முன்னாடியே போட்டதுனால இப்போ வந்து எனக்கு எதுவும் இது ஆகலை. இப்போ இந்த மாதிரி காஞ்ச பிறகு நம்ம இதில் போடக்கூடாது. போட்டோன்னா தான் கொஞ்சம் பட படங்கும் நமக்கு தெரிக்கும் மேலே. அதனால தான் எண்ணெயை கடாயில் வச்சோடனே போட்டுருங்க.
நல்லா கலர் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள், பச்சை பச்சேன்னு. இதில் இருக்க எசன்ஸ் பூரா அதில் வந்து இதுவாகிடும், இறங்கிடும். நல்லா இந்த மொள மொளப்பெல்லாம் அடங்கணும். அப்படியே நீங்கள் இது பண்ண நம்ம கரண்டி கூட போட தேவையில்லை. ஆனாலும் நான் எதுக்கு நான் இப்படி கிண்டிக்கிட்டு இருக்கேன்னா, ஒரு வேளை பொங்கக்கூடாது. நம்ம வந்து செக்கில் ஆட்டின எண்ணெய் இது, கடையில் வாங்கின எண்ணெய் கிடையாது, பிராண்டட் எண்ணெய் கிடையாது. செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், சாரி தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் தான் வந்து நம்ம காய்ச்சணும், நல்லெண்ணெயிலலாம் கிடையாது, தேங்காய் எண்ணெய் தான். இப்போ நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு சனிக்கிழமை அது மாதிரி அப்ளை பண்ணி நல்லா கொஞ்சம் ஊற விட்டு நீங்கள் தலைக்கு குளிக்கலாம். டெய்லி லைட்டாக தொட்டு வச்சுக்கலாம். ரொம்ப வச்சிங்கன்னா உங்களுக்கு வெளியில் போகிறவங்களுக்கு இதுவாக இருக்கும். லைட்டாக தடவிக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் நல்லாவே தேய்ச்சி நீங்கள் அப்புறம் நீங்கள் ஷாம்பு கூட தேவையில்ல, சீயக்காய் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். போட்டு நீங்கள் முடியை எப்பயும் மாதிரி யூஸ்ஃபுல்லாக இது பண்ணிக்கலாம். இந்த செம்பருத்திலலாம் அவ்வளோ ஒரு, அதுக்கு முன்னாடி நாங்கள் செம்பருத்தியை பறிச்சுட்டு போய் சும்மா அப்படியே அம்மியில் வச்சு அரைச்சி அப்படியே தேய்ச்சி தலையில் குளிப்போம். நல்லா முடி சைனிங்காக நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் அதெல்லாம் யாரும் செய்கிறதில்ல. தாலி கொடின்னு ஒரு கொடி இருக்குது, அந்த கொடியையும் பிச்சு எடுத்துகிட்டு போய் நாங்கள் கல்லில் உரசிட்டு தலையில் தேய்ப்போம். நல்லா முடி வளரும். முடி சீக்கிரத்தில் நரைக்காது. இப்போ இருக்க பிள்ளைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா 18 வயசுலேயே முடி நரைக்க ஆரம்பிச்சிருது. இப்போ எங்கள் ஊரில் எல்லாம் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வயசானவங்களாக இருக்காங்க, ஆனால் முடியே நரைக்கலை, நல்லா அப்படியே இருக்குது. ஏன்னா இந்த வந்து தண்ணி, ஆற்று தண்ணியில் குளிக்கிறது, இந்த மாதிரி மூலிகையெல்லாம் தேய்க்கிறது, ஷாம்பு யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த இலையை நாலு எடுத்துகிட்டு போய் தேய்ச்சி குளிப்பாங்க. நல்லா முடி சீக்கிரத்தில் நரைக்கவே நரைக்காது. பாருங்கள், இப்போ ஓரளவு கலர் முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ கொஞ்சம் கலர் வந்து எண்ணெயோட கலரு அந்த இலையோட கலரும் மாறிக்கிட்டே வருது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் போகணும். நல்ல வாசனை கம கமன்னு வருது. இப்போ எல்லாம் டவுனில் வளர்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா முடியே இருக்க மாட்டேங்குது. ஒரு சாணில் இருக்கிறதே ரொம்ப ரேராக இருக்குது. ஆனால் கிராமத்தில் இருக்கிற பிள்ளைங்களை பார்த்திங்கன்னா இப்போவும் நல்லா ஜடை நீட்டாக பின்னி போட்டுக்கிறாங்க, அழகாக இருக்குது அந்த முடி. அதுக்கு முன்னாடி கிராமத்தில் பிள்ளைங்களை பார்த்திங்கன்னா நல்லா ஒரு தாவணி பாவாடை கட்டிட்டு இந்த மாதிரி முடியை தலை குளிச்சுட்டு போட்டுங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த முடி. நெளி நெளி நெளியாக சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாம் யாருக்கும் முடியும் இருக்கிறது இல்லை அவ்வளோவா. இங்கே சென்னையில் பார்க்குறேன் நான், எல்லாருக்குமே அந்த ஒரு சாண முடி தான் இருக்குது. அப்படியே இருந்தாலும் நாலே நாலு முடி இருக்குது. ரொம்ப கொட்டி போய் முடி வந்து பொண்ணுங்களுக்கு வந்து ஒரு அழகு இல்லை. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு உங்கள் பிள்ளைங்களுக்கு தேய்ச்சி விடுங்க, நீங்களும் தேய்ங்க, சூப்பராக முடி வளரும்.
இதை நான் எங்கள் வீட்டுக்காக தான் காய்ச்சுறேன். சரி, அப்படியே ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கும் இதை சொல்லணுங்கிறதுக்காக தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். என்னோடய வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு என்னோடய கமெண்டில் சொல்லுங்கள், எப்படி இருந்தது என்னன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வடிகட்டி காமிக்கிறேன். இது பாருங்கள், இப்போ பாருங்கள், மழை மழைப்பே ஓரளவு அடங்கிட்டு பார்த்தீங்களா? நல்லா முன்னாடி பொற பொற பொறன்னு வந்துச்சு. இந்த பபுள்ஸும் வரக்கூடாது, சுத்தமாக அடங்கிடணும். அப்போ தான் எண்ணெய் கெட்டு போகாது. இந்த பபுள்ஸ் வந்ததுன்னா அதில் என்ன ஈரம் இருக்குதுன்னு அர்த்தம். அந்த இலையோட ஈரப்பதம் தான் அதில் இருக்குது. ஈரப்பதம் சுத்தமாக போயிடணும். அப்புறம் நம்ம வெயிலெல்லாம் வைக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. நல்லா ஆற விட்டு தான் கை வைக்கணும். நீங்கள் நல்லா எண்ணெய் ஆறின பிறகு ஒரு வெள்ளை துணியை எடுத்து ஒரு பாத்திரத்தில், ஈரம் இல்லாத பாத்திரத்தில் வச்சு இந்த எண்ணெயை அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கணும். எடுத்துகிட்டு இதை ஒட்டை நல்லா பிழிஞ்சிடலாம். அந்த துணியில் போடுறப்ப நல்லா இந்த திப்பையெல்லாம் பிழிஞ்சு விட்டுட்டு அப்படியே எடுத்திங்கன்னா பச்சை கலராக சூப்பராக இருக்கும் எண்ணெய் பார்க்கறதுக்கே. வாசனையாகவும் இருக்கும் தலையில் தேய்க்கிறதுக்கு நல்ல ஒரு. இப்போ நான் காய்ச்சும் போதே செம்மையாக ஒரு வாசனை வருது. அதுவும் இந்த கருவேப்பிலையெல்லாம் போட்டுருக்கோம்ல, சாப்பிட்ற மாதிரி இருக்குது எனக்கு வாசனை, கருவேப்பிலையோட வாசனை. பாருங்கள், நல்லாவே பாருங்கள் எப்படி மழை மழப்பு அடங்கி வந்துருச்சு. கொஞ்ச நேரம்தான். முன்னாடி வந்து இலை பச்சையாக இருந்தால் இப்போ பாருங்கள் கருப்பாயிட்டு கருத்துரும். அது அப்படியே வந்து நல்லா அதில் இருக்கிற இது எசன்ஸ் பூரா அதில் இறங்கிடும். இலை வந்து கருப்பாகவே மாறிடும். எண்ணெயோட கலரே இப்போ பாருங்கள் முன்னாடிக்கு இப்போ வேறு மாதிரி மாறி இருக்கு பாருங்கள். இப்போ நிறைய பேர் இந்த மாதிரி செய்கிறாங்க. தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இது ஒன்று எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானேன்னு சொல்லிடாதீங்க. தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ. பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு என்னென்னு சொல்லணும். நான் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வடிகட்டிட்டு அப்புறம் காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெயோட அந்த மழை மழப்பு அந்த ஒரு மாதிரி இது வந்ததெல்லாம் போயிட்டு எண்ணெய் வந்து அழகாக கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ தெரியுதா உங்களுக்கு? இடையில எண்ணெய் கொதிக்குது. முன்னாடி வந்து ஒரு நொர நொறையாக வந்ததா அதெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ எண்ணெய் கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ வந்து இது காஞ்சிடுச்சுன்னு அர்த்தம், அவ்வளோதான். பாருங்கள், இதுக்கு மேலேயும் போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எண்ணெய் கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ வந்து அதில் இருக்க ஈரப்பதம் ஃபுல்லாக போயிட்டு எண்ணெய் இப்போ கொதிச்சுட்டு தான் இருக்கு பாருங்கள். போதும், இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு வடிகட்டி உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், காய்ச்சின எண்ணெயை நான் வந்து வடிகட்டி இந்த பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்கேன். கலரே வந்து பாருங்கள், கருப்பு கலராக தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள், ஆட்டும் போது தான் அந்த பச்சை கலர் தெரியுது. கையில் உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள் கொஞ்சம் எண்ணெய். இந்த மாதிரி பாட்டிலில் காய்ச்சின எண்ணெயை வடிகட்டி நான் வந்து கொஞ்சமாக இந்த பாட்டிலில் காமிக்கிறேன். இது வந்து சாதாரண என்கிட்ட எண்ணெய் வாங்கின பாட்டில், அதில் ஊற்றியிருக்கேன் நான். எப்படி இருக்குது இந்த எண்ணெய்னு கையில் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள்.